டிவி பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோவில் நாம் பார்ப்பது திண்டுக்கல் மலைக்கோட்டை. திண்டுக்கல் மலைக்கோட்டை பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு வலிமையாக இருக்குது பாருங்க. இது வந்து கிபி ஆயிரத்தி அறுநூத்தி ஐந்தாம் ஆண்டு மதுரை ஆண்ட நாயக்க மன்னர்களால் கட்டப்பட்ட ஒரு அற்புதமான பாதுகாப்பு அரண். இயற்கையிலே அமைந்த ஒரு கோட்டை. பாறைகள் நிறைந்து அதன் மேல் வலுவாக கட்டப்பட்ட ஒரு கோட்டை. நாயக்க மன்னர்கள் ஆட்சியை தொடர்ந்து பின்னால் வந்த முகலாயர்கள் வசம் இந்த கோட்டை கைப்பற்றப்படுகிறது. அதாவது மைசூர் கட்டுப்பாட்டில் இந்த கோட்டை செயல்படுகிறது. மைசூர் கட்டுப்பாடுன்னு சொன்னால் ஹைதர் அலி மற்றும் அவருடைய மகன் திப்பு சுல்தான் இவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. இப்போ இவங்க ஆட்சி செய்யும் போது தான் வீரமங்கை வேலு நாச்சியார் கூட இவங்களோட ஒரு போர் உதவி நாடி வராங்க. அப்போ வீரமங்கை வேலு நாச்சியாரோட மிக நெருங்கிய தொடர்பு கொண்டது இந்த திண்டுக்கல் மாநகராட்சி. ஒரு சரித்திர புகழ்பெற்ற ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடமாக பார்க்கப்படுகிறது. பின்னால் முகலாயர்கள் கட்டுப்பாட்டிலிருந்து பிரிட்டிஷ் அரசு கை கைப்பற்றுறாங்க. அதுக்கு பின்னாடி ஆங்கிலேயர்கள் கைப்பற்றுறாங்க. ஆயிரத்தி எழுநூறு, பதினேழாம் நூற்றாண்டு, பதினெட்டாம் நூற்றாண்டு இப்படி பல நூற்றாண்டுகளை கடந்தும் இன்றைக்கு வரைக்குமே இந்த கோட்டை வந்து பாதுகாப்பாக இருக்குது. இந்திய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இயங்குகிறது. மேலும் இங்கே வரலாற்று சிறப்புத்துவம் வாய்ந்த பீரங்கிகள் இன்றும் பாதுகாப்போடு இருக்கிறது. போர் வீரர்கள் பதுங்கு குழி நிறையா இருக்குது. போர் வீரர்கள் ஓய்வு எடுக்கக்கூடிய அறைகள் நிறையா இருக்குது. குதிரை கொட்டில்கள் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, நீர்வழி தடங்கள், வாட்டர் ஷெட் மேனேஜ்மெண்ட் அந்த காலத்திலே இருக்குது. நீர்வள மேலாண்மை ஒரு நாலஞ்சு இடங்களில் குளங்கள் இருக்குது. குடிக்கவோ குளிக்கவோ வசதியாக குளங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மலைக்கோட்டை கீழே பார்த்தீங்கன்னா கோட்டை மாரியம்மன் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு கோயில் இருக்குது. அந்த நிறைய சினிமா படங்கள்லாம் அந்த இடத்துல ஷூட்டிங் நடந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த கோ மலைக்கோட்டையிலேருந்து சுற்றி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாநகரம் ஃபுல்லாகவே ரொம்ப அழகாக இருக்கும். பச்சை பசேல்னு இருக்கும். ஒரே தென்னை மரமாக இருக்கும். பில்டிங் எல்லாம் வளமாக இருக்கும். நீங்கள் திண்டுக்கல்லை முழுமையாக பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மலைக்கோட்டை மேலே ஏறி நின்று பார்த்தீங்கன்னா தெரியும், திண்டுக்கல்லோட அழகு முழுமையாக தெரியுங்க. இங்கே கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் அனைவருமே வந்து பார்க்க வேண்டிய இடம். ஒரு இயற்கை சூழலில் ஒரு சுற்றுலா தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொன்னால் அது திண்டுக்கல் மலைக்கோட்டை தான். செஞ்சிக்கோட்டை எப்படி ஃபேமஸாக அதே போல் திண்டுக்கல் மலைக்கோட்டை ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். இந்த கோயில்கள்லாம் அப்படியே எப்படி தான் இதெல்லாம் கட்டினாங்கன்னு தெரியல. கீழே மலைப்பகுதியிலேருந்து அடிவாரத்துலேருந்து ஏறி வந்து ஒரு கல் எடுத்துகிட்டு வரதுக்கு நமக்கு சிரமம். ஆனால் எவ்வளோ பெரிய வலிமையான கற்களை வச்சு பெரிய பெரிய தூண்கள்லாம் வச்சு கோயிலை கட்டியிருக்காங்க. அவசியம் தமிழகம் முழுவதும் இருக்கிற மக்கள், மாணவர்கள் எல்லாரும் வந்து பார்த்து ஒரு பயனடைவோம். நன்றி, வணக்கம். மேலும் பல அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள நமது Sanjay TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Sanjay TV பார்வையாளர்களுக்கு மீண்டும் ஒரு முறை வணக்கம். நன்றி.